Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். அது என்ன ஏது அப்படின்றத ரொம்பவே டீட்டெயிலாக தெக்க தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்க போகிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அப்படி ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டர் பிருத்திவிராஜ் அவங்க அப்பா பற்றி ரீசெண்டாக பேசின விஷயங்கள் சோசியல் மீடியா பயங்கரமாக வைரல் ஆகிட்டுருக்கு. இன்னுமே என்னால் எங்கள் அப்பாவோட இறப்பை மறக்க முடியல அப்படின்னு அதை பதிவு பண்ணியிருந்தார். அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நம்மளோட மல்லிகா சுகுமாரன், அதாவது நம்மளோட பிருத்திவிராஜோட அம்மா, அவங்களோட ஐம்பதாவது ஆண்டு நிறைவு பெற்றதை பற்றி முன்னிட்டு ஒரு நிகழ்ச்சி ஒன்று இது பண்ணியிருந்தாங்க. அதில் பிருத்திவிராஜ் பேசியிருந்தார். அதில் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னோட மலிமையான ஒரு பெண் அப்படின்னு சொன்னால் நான் எங்கள் அம்மாவை தான் சொல்லுவேன். சினிமாவில் இருபத்தஞ்சி வருஷம் இருக்கிறது மிகப்பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வந்து வீட்டில் போய் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு திரும்ப வந்து கம்பேக் கொடுத்து அவங்களுக்கான ஆடியன்ஸை செட் பண்ணுறதுன்றது யாரால் முடியும் தெரில. எங்கள் அம்மா பண்ணியிருக்காங்க, அது ரொம்பவே கிரேட்டான விஷயம், அவங்கள நான் வாழ்த்துக்கள் சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, எந்த மகனும் கிடைக்கும் இந்த மாதிரி அம்மாவும் பையனும் ஒரே படத்தில் நடிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அம்மா நடிக்கிற பையனை படத்தை பையன் வந்து தொகுத்து வழங்குறதுன்றது எங்கே நடக்கும், எனக்கு தான் கிடச்சிருக்கு அந்த வாய்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பாவோட இறப்பு எனக்கு இப்போ வரைக்கும் என் கண்ணு முன்னாடியே இருக்குது. நான் ஒரு அஸ்தியை எடுத்துக்கிட்டு ஒரு வண்டியில் அவரோட இதுக்காக போயிட்டு இருந்தேன். அப்போ எங்கள் அம்மாவை பற்றி தான் நான் ஃபுல்லாக யோசிச்சுட்டு இருந்தேன். எங்கள் அம்மா இப்போ இனிமேல் என்ன பண்ணுவாங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியலையேன்னு சொல்லி நான் ஃபுல்லாக யோசிச்சுட்டு இருந்தேன். பட் ஆனால் அதுக்கு இப்போ என்னால் பதில் சொல்ல முடியும். அதுக்கு என்ன பதில் அப்படின்னா, எங்கள் அப்பாவோட உருவத்தில் நானும் எங்கள் அண்ணனும் உங்கள் அம்மாக்காக கண்டிப்பாக இருக்கோம் அப்படின்ற மாதிரி நான் இப்போவுமே சொல்லிகிட்ருக்கேன். அம்மா கண்டிப்பாக நானும் என்னோட அண்ணனும் உனக்காக அப்பா வரைவில் இருப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லும்போது நம்மளோட மல்லிகா சோமகுமார் மேடம் அப்படியே வந்து தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மேடையிலேயே இப்போ இதுதான் ஆர்ட் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டுருக்கு. அவங்களுக்கு நிறைய பேர் வந்து இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஆறுதல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரீசெண்டாக மிகப்பெரிய ஒரு கம்பேக் லெவலில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கவுண்டமணி சார் வந்து மறுபடியும் ஒரு படத்தில் நடிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்கிறீங்க, என்ன படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒத்த ஓட்டு முத்தையா அப்படின்ற படத்தில் கவுண்டமணி சார் நடிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே அந்த படம் எப்படி ஆயிட்டுருக்கு, என்ன போயிட்டுருக்கு, என்ன மாதிரி ஷூட்டிங்லாம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற மிகப்பெரிய கேள்விகள் நிறைய பேர் எழ ஆரம்பிச்சது. அந்த வரிசையில் ரீசெண்டாக அந்த படத்தோடைய ஒரு சின்ன அப்டேட் மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க, கிளிம்ஸ் வீடியோ மாதிரி. அந்த வீடியோவில் படம் ரொம்பவே பரபரப்பாக நடக்கப்பட்டுருக்கு, சூ சீக்கிரமாக வந்து அந்த படம் வந்து திரைக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அடடே சூப்பரான விஷயமா இருக்கே அப்படின்ற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் அந்த படத்தில் நம்மளோட யோகி பாபு சார் நடிக்கிறாரு. யோகி பாபு சாரோட சொக்காவை நம்ம கவுண்டமணி சார் பிடிச்சிட்டு இருக்கா மாதிரி அப்படின்னு இருந்துச்சு. அப்போது கவுண்டமணி இடத்த நம்மளோட யோகி பாபு சார் வந்து ரெண்டு பேரும் வந்து ஃபில் பண்ணி இது பண்ண போகிறாங்க பொழுது, செந்தில் மாதிரி யோகி பாபு சார் அடி வாங்க போகிறார் பொழுது கவுண்டமணி சார் கிட்டேன்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இந்த காம்போ கண்டிப்பாக ஹிட் ஆச்சு அப்படின்னா பெரிய லெவலில் பேசப்படும் அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ எல்லாருமே மிகப்பெரிய லெவலில் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குது இது ஒன்றுத்தை தான். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, இதை பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம எனக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இதே மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சம்பளம் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.